Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது ஒரு வெற்றி. ராசிக்கு வாசல். நான் இந்த ராசியில் பிறந்திருக்கேங்க, அதனால் நான் இந்த இடம் வாங்கியிருக்கேங்க. நான் வந்து தனுசு ராசியில் பிறந்திருக்கேங்க, அதனால் ஜோசியக்காரங்க வந்து கிழக்குன்னு சொன்னாங்க, அதனால் கிழக்கு வீடு நான் அபார்ட்மெண்ட் வீடுகளை பார்த்தேங்க. நான் மீன ராசியில் பிறந்திருக்கேங்க. ஜோசியக்காரங்க கேட்கும்போது என்னுடைய கணவரும் மீன ராசி, என்னுடைய மகளும் மீன ராசி, அதனால் நாங்கள் வந்து வடக்கு பார்த்த வீட்டுக்கு போனாங்கன்னு நிறைய மக்கள் என்னிடம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் உண்மையா வாஸ்துல அப்படின்னா நூறு சதவீதம், நூற்றி ஒரு சதவீதம், நூற்றி பத்து சதவீதம் உண்மை கிடையாது. அப்போ அந்த விஷயத்தை ஒரு தவ ஒரு தவறுன்னு நம்ம சொல்லக்கூடாது. தவறு ஒரு உண்மை இல்லாத ஒரு விஷயத்தை உண்மைன்னு சொல்லிட்டு இந்த வாசல் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது, அது சார்ந்த சாஸ்திரத்தை சொல்லவர்கள் கூட பாவத்தை செய்கிறான்னு சொல்லணும். பணத்துக்காக ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளாமல் இந்த ராசிக்கு வாசல் அப்படிங்கிற விஷயமெல்லாம் நூறு சதவீதம் ஏமாற்று வேலை. அப்போ எப்படி அது என்ன ஏமாற்று வேலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது சரியா? நீங்கள் அது உண்மைன்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய பதிவு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்கலாம். அதற்கு நான் சொல்லது என்ன சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அதற்காக என்னுடைய பதில் என்பது இந்த இடத்துல திசை காட்டி என்கிற விஷயம்தான் மிக மிக முக்கியம். வாஸ்துக்கு பிரதானம் திசை காட்டி. எப்படி ஒரு டாக்டருக்கு ஒரு தெர்மாமீட்டர் முக்கியமோ, ஒரு உடல் டெம்பரேச்சர் பார்க்குறது, ஒரு உடலோட அந்த இதயத்தோட அந்த நுரையீரலோட என்ன இருக்குது அப்படிங்கிறது அந்த மா மானியை வச்சு பார்க்குறாங்க இல்லைங்களா, அதுபோல் ஒரு கருவி வந்து வாஸ்து நிபுணருக்கு திசை காட்டி. திசை காட்டி இல்லாமல் ஒரு வாஸ்து நிபுணர் வாஸ்து பார்க்குறார் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து பணத்துக்காக வாஸ்து பார்க்குறார். அதாவது உங்களுக்கு பணம் வரணும்னு கிடையாது, அவருக்கு பணம் வரணும் அவர் வாழ்க்கையில் அப்படிங்கிறக்காக தான் பார்க்குறார் அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இப்போ திசைகாட்டியோட வேலை என்ன? வடக்கு அப்படின்னு சொன்னோம்னா முந்நூற்றறுபது டிகிரி, அது பத்து இருபது டிகிரிகள் இடதுபுறம் திரும்பலாம், வலதுபுறம் திரும்பலாம். இடதுபுறம் திரும்பும்போது ஈசானியத்தை பார்த்துட்ருக்கோம், வலதுபுறம் திரும்பும்போது வாய்மூலையை பார்த்துட்ருக்கோம். கிழக்கு தொண்ணூறு டிகிரிங்கிறது கிழக்கு, தொண்ணூறு டிகிரி இடதுபுறம் திரும்பும்போது நூற்றி பத்து டிகிரிக்கு கிழக்கு வந்துடும். வடக்கு அப்படிங்கிறது சாரி நூற்றி பத்து டிகிரி கிழக்க லெஃப்டில் வந்துடும். வடக்கு அப்படின்னம்னா வடக்கு உள்ளே வரும்போது வடகிழக்கு, அதாவது ரைட் சைடு ஒரு இருபது முப்பது டிகிரி திரும்பிச்சு அப்படின்னு சொன்னால் எழுபது டிகிரிக்கு கிழக்கு இருக்கும். இப்போ இந்த இடத்துல கிழக்கு தான் வாசல் வைக்கணும். வடக்கு இருபது டிகிரி காட்டுது அல்லது முந்நூற்றம்பது டிகிரி கா முந்நூற்றறுபது டிகிரி காட்டுது அப்படின்னா வடக்கு தான் வாசல் வைக்கணும், எந்த பக்கம் ரோடு இருந்தாலும் சரி.
இது ஒரு வகை. தெற்கு அப்படின்னு சொல்லுவோம், நூற்றி எண்பது டிகிரிகள். அது நூற்றி எண்பது டிகிரிகள் இல்லாமல் நூற்றி அறுபது டிகிரி காட்டுது அப்படின்னு சொன்னால் தெற்க தாராளமாக வாசல் வச்சுக்கலாம். இல்லை அது வந்து இரநூறு டிகிரிகளை காட்டுது அப்படின்னா நூறு சதவீதம் தெற்கில் வாசல் வைக்கக்கூடாது. இதை கவனிக்க வேண்டும். மற்ற திசையில் பாசிட்டிவான திசையில் வச்சுக்கணும். அடுத்தது மேற்கு அப்படின்னு சொல்கிறோம். மேற்கு இரநூத்தி அறுபது இரநூத்தி எழுபது டிகிரிகள் மேற்கு. இரநூத்தி எழுபது டிகிரிகள் மேற்கு இல்லாமல் இரநூத்தி ஐம்பது டிகிரிகள் தென்மேற்கு பார்க்கு அப்படி பார்த்துட்ருக்கு மேற்கு அப்படிங்கிறதுனா நூறு சதவீதம் மேற்கு திசையில் வாசல் வைக்கக்கூடாது. அது இரநூத்தி தொண்ணூறு டிகிரி காட்டுது மேற்கு அப்படிங்கிறது இருக்குன்னா வடமேற்கு பார்க்கணுன்னா தாராளமாக அது உச்சப்பகுதி, தாராளமாக அந்த இடத்துல வாசல் வச்சுக்கலாம். இதை கவனத்தில் கொண்டு வாசல் வைக்க வேண்டும். இதற்கு பிறகு ராசி, நட்சத்திரம் போன்ற கூமிட்ட விஷயங்கள்லாம் அதில் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய அடித்து சொல்லக்கூடிய பதிவு. அப்போ என்ன, அந்த காலத்தில் ஜோதிடர்கள், அது பிராமணர்களாக இருந்திருக்கலாம், அல்லது ஜோதிடம் சொல்கிற வள்ளுவர்களாக இருந்திருக்கலாம், ஜோதிடத்தை சொல்லுகிற கணக்கு பிள்ளைமார்களாக இருந்திருக்கலாம், அந்த தொழில் குலத்தொழிலாக இந்த மக்களாக இருந்திருக்கலாம். ஏதாவது ஒரு மக்கள், அது யார் எந்த தப்பை பண்ணாங்க அப்படின்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியாது, அதில் பதிவுகளும் கிடையாது. யாராக இருந்தாலும் ஒரு வீடு கட்டுறான், எவனோ ஒருத்தன் வீடு கட்டுறானாலும் அவன் வந்து என்னை கேட்டுட்டு கட்டுவான், என்னை போட்டுருக்கிற ஜோசியாரங்கிட்ட கட்ட கேட்டுட்டு பண்ணணும்னு சொல்ல அந்த ஜோசிக்கார டீம் பண்ணின ஒரு மார்க்கெட்டிங். இன்றைக்கி எப்படி நம்ம யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், எப்படி டிஜிட்டல் மீடியாவில் நம்ம வந்து ஒரு மார்க்கெட்டிங் பண்ணுறோம் இல்லைங்களா இந்த காலத்தில், அதே அந்த காலத்தில் அதுதான் மார்க்கெட்டிங். யார் எந்த வீடு கட்டினாலும் என்னை பார்த்து கட்டணும், வாசல் அவன் தான் சொல்லணும், ஒரு ஜோசிக்காரன் தான் பார்த்து சொல்லணும் அப்படிங்கிற பண்ணின முடிவு. மேசரா அதுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. பன்னிரெண்டு ராசிக்கு பன்னிரெண்டு அப்படியே சுற்று, அப்படியே சுற்று அடிக்கிற ரவுண்ட் அடிக்கிறாங்க, கிரவுண்டை ரவுண்ட் அடிக்கிற மாதிரி. அது எப்படி சொல்கிறதுனா, மேசத்துக்கு கிழக்கு முதல் ராசியான, ரெண்டாவது ரிஷபத்துக்கு தெற்கு, அப்படியே கடிகார சுற்று, மிதுனத்துக்கு மேற்கு, கடகத்துக்கு வடக்கு, திரும்ப சிம்மத்துக்கு கிழக்கு, கன்னிக்கு தெற்கு, துலாமுக்கு மேற்கு, விருச்சிகத்துக்கு வடக்கு, திரும்ப தனசுக்கு கிழக்கு, மகரத்துக்கு தெற்கு, கும்பத்துக்கு மேற்கு, மீனத்துக்கு வடக்கு. இது இவ்வளோ தான், இது இவ்வளோ தான் ஃபார்மேட், இவ்வளோ தான். இந்த ஃபார்மேட்டை நீங்கள் அப்ளை பண்ணலாம், தவறு கிடையாது. ஆனால் அந்த இடம் சரியாக இருந்தால், எந்த விதமான குற்றம் தெற்கு மேற்கு குற்றம் இல்லாமல் இருந்தால் தாராளமாக தெற்கு மேற்கு வச்சுக்கொள்ளலாம், வைத்துக்கொள்ளலாம். அந்த இடத்துல ஒரு மேட்டரே கிடையாது. ஆனால் தெற்கு மேற்கு வாசல் வைக்கும்போது அதற்கு எதிர் திசையில் வடக்கு கிழக்கில் வாசல் வேண்டும். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல வாஸ்து கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.